அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம போட்டு இன்றைக்கி மீன் பிடிக்க கடலுக்கு போச்சு. ஆனால் எந்த மீனுமே கிடைக்கவே இல்லை. இருந்தாலும் வர வழியில் ஒரு பதினஞ்சு கிலோ மதிக்கத்தக்க பாறை மீன் மிதந்து வந்துச்சு. அது ஏற்கனவே செத்து ஒரு நாள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து கொஞ்சம் ஸ்மெல்லோட மிதந்துட்டு தான் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த மீனை வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா, இப்போ அதை வெட்டி குழி கருவாடு போட போகிறோம். மண்ணை தோண்டி புதைச்சி வச்சு இந்த கருவாடு போடுவாங்களோ, அந்த விதத்தில் வந்து இன்றைக்கி இந்த பாறை மீனை கருவாடு போட போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
மடங்க.
பாறை பாறை
அது கீழே வேற மீன் நிக்கி பாரு, ஒட்டு பாருல.
ஏ வீடியோ எடுத்துட்டு
கருங்க நீ கத்துற.
ஆ தூக்கு.
தூக்கு தூக்கு தூக்கு.
பணம் ரெண்டாயிரம் இருக்கு.
சரியான மீன். உயிரோடையா செத்து போச்சா?
தூக்கு. அறிவு
நான் நாரிட்டாதான்.
போட்டோ எடு.
தூக்கு இருவரே.
இது கருங்கண்ணியா? இதுதான் எல்லா பாறை, எல்லனா பாறை,
இது கருணி பாரு.
எல்லா பாறையில பெருசு.
உயிரோட இருந்தா இப்ப
ஏழாயிரம் ரூபாய் போகும். என்னப்பா ஆறு ரூபாய்க்கு வரையா போகும்.
பாறை மீன் எப்பவுமே ரேட் அதிகம் தான். உயிரோட இருந்தால் இந்த மீன் ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் போயிருக்கும்.
அப்படியே குளிய தோண்டி பேசினா வேண்டியதான். மஞ்சள் பொடியை போட்டு
ஆ
மாட்டில் கொண்டு போய் காய வச்சு
இந்த மீனை இங்கே வச்சு வெட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இதை அப்படியே வீட்டுக்கு தூக்கிட்டு போய் வீட்டில் வச்சு தான் கருவாடு போட போகிறோம்.
என்ன கல்லுப்பு தான் வைக்கணும். சி
அப்படியே ஒரு கட்டையை மேல அடிக்கணும்.
ஆமா, கட்டையை வச்சு தான் அடிக்கணும்.
கட்டையை ஒரு ஒரு இரும்பு கம்பியோ
கட்டையை வச்சு அடிக்கிற விட இந்த இருக்கு பாருங்க.
எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்களேன். அதோட மண்டையில் உள்ள எலும்பு எல்லாமே பயங்கரமான ஸ்ட்ராங்காக இருக்குது. அருவாளை வச்சு கூட வெட்டவே முடியல.
குறுக்க தெரியும்.
பாருங்க, உள்ள என்ன இருக்குன்னு குடலை பிடிச்சி இழுங்க வெளியா.
இந்த சரி, அங்கே மூக்கிறதுக்கு மண் இல்லை.
என்ன இருக்கு பாருங்க கத்துற.
இந்த முட்டி தானே இருக்கு.
இது என்ன மூளையெல்லாம் இருக்கா?
ஏய், கையை ஓடிக்கிட்டு வெட்டி இருக்காரு. இதெல்லாம் கடற்கரை வச்சு, அதான் கடற்கரை வச்சு கொத்து வேண்டாம். அருவா மட்டும் கொண்டு கடற்கரை வச்சா சப்பு தான் இருக்கிறது. அதுல வேற ஒண்ணும் இல்ல. ஒரு மீட்டோ இல்ல இல்ல
என்ன தும்ப இருக்கு? என்ன இருக்கு?
ம்
பத்தீங்களா தொண்டைக்குள்ள எப்படி இருக்கான், உள்ள போனா வெளியே வர மாட்டான்.
நீ எல்லாத்தையும் எடுத்துருங்க சார்.
குடல் எடுத்தேன் குடல் எடுத்தீங்க அந்த இருக்கு இறப்பையோட இதான் வசமா இருக்கும். மீனா வர மாட்டேன்
முக்கால்வாசி தண்ணி தள்ளியாச்சு. இது நெட்டியோட தான் வருஞ்சாரு. கொண்டா கை அப்படி பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
ஒரு ஒரு டன் மீனை பிடிச்சிருந்தா அது வெட்டி பங்கு வச்சுக்கலாம்.
ஆயுதம் சரியில்லைன்னா
மஞ்சள்லாம் காண, மஞ்சளும் காணாது, உப்பும் காணாது.
சொல்ல மாட்டீங்க, நான் சொன்னது மட்டும் சொன்னீங்க.
என்னது
மனமா இருக்கும் கருவாடு.
இந்த ஒரு மஞ்சள் எடுத்து காணாத.
மஞ்சள் காணாது, மஞ்சள் காணாது.
ம்
போடுங்க சீரக பொடியை நல்லா.
ஊர் கையில மஞ்சள் வரலையா?
ஏன்
தூக்கி பிடிச்சிருமா ஓட்டுங்கள இப்போ வச்சா தானே சதையிடும்னா.
ஏ உருகி ஓடிக்கிட்டு இருக்கிறதா?
அதுதான் சதை தான் உரிய போகும்.
ரத்தம் இல்ல, சதை உருகி தண்ணியா ஓடிக்கிட்டு இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
ஆமாம் ஆமாம்.
உப்பு நீங்க போட்டா தான் இப்ப கருவாடை காப்பாற்ற முடியும்.
இப்போ போட்டோம்னா டக்குன்னு அப்படி நின்றுவான்.
அப்படி மேலே போங்க, கீழே ஃபுல்லாக சதை மேலேயே போங்க, மேலோட்டமாவே போங்க.
மேலே மேலே மேலே
இவனையெல்லாம் லேசா கிழிக்கணும். மட்டுமே இது அரைவாசியே காணாது.
பெருசே போ போடுங்க போடுங்க போடுங்க. மேலேயும் போடணும்.
ஏமா உப்பு ஆயிட்டு எடுங்கம்மா, உப்பு மஞ்சளும்
ஆ இங்கே இங்கே
வசந்த் மோசல்
முழுசா நனைஞ்சதுக்கப்புறம் முக்காடு அதுக்கு.
ம் போதும்.
ஆ போடணும், கூட போடணும், கூட போடணும். அங்கே எங்கெங்க போட முடியும் அங்கங்க போட போடுங்க.
இல்லை இல்லை, இந்த வீடியோ மட்டும் எடுத்து தரையா?
அவ்வளோத்தையும் போட்டாலும் காணும்ல உப்பு காணாதா?
உப்பு போடுங்கம்மா, மஞ்சள் எடுங்க, மஞ்சள் காணாது.
இந்தாங்க இந்தாங்க.
அப்புறம் சைடில்
போடுங்க.
நிறையா தான் இருக்கு.
இங்கே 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 போதும் போதும் போதும்
சரி, இதை
இதே
புதைக்கிற வரைக்கும்
போதும்
போதும், ஏ
அப்பப்போ
போதும்
போதும்.
எடுத்துக்கங்க.
திங்கிறதே தூர போடுறதா?
இந்தாங்க.
ஆ போதும் போதும்
போதும், இதே போதுமே.
போதும்ல?
போதும்
போதும்.
எது போதும் போதுங்கியா?
போதும்
வலசம் போ, வலசத்தான் செய்யணும்.
அலசதான் செய்வான் திங்கிச்சுல,
இதுக்கு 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 பிச்சரைங்கிறதுக்கு
போதும் போதும் போதும்.
ஆசைக்கு திங்கிறது தானே. அந்த கத்திர விரிச்சு வச்சு அப்புறம் கத்திர அங்கிட்டு பாருங்க, கத்துற அந்த முள்ளு கீழே பாருங்க, அந்த முள்ளு கீழே, முள்ளு கீழே முள்ளை தூக்குங்க மேல, நடுமுள்ள அவனை தூக்குங்க.
இந்த முள்ளு இந்த முள்ளு
அவனுக்கு கீழே அந்த பாருங்க இருக்கு பாருங்க,
எங்கே தான் இல்லை ஒன்று.
ஆ
ஏந்தியா
அந்த இருக்கு பாருங்க,
போடுங்க
ஏந்தியா
அள்ளி விருப்பா அள்ளி போடு.
போடுங்க.
ஏமா ஏமா உப்பு மஞ்சள் வந்தாங்கம்மா. வைக்கிறத வச்சு தின்றணும், அந்த அம்பா போயிடக்கூடாது. அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. உப்பு போட்டா ஒன்றும் செய்யாது. ஏமா
இங்கிட்டு இருக்கு வால் பக்கம். ம்
உப்பு மஞ்சள் கொடுப்பீங்களா?
இந்த அந்த கல்
கல் உப்பு வேண்டாம்.
இவ்வளோக்குள்ள உப்பு மஞ்சள் எல்லாமே போட்டு வச்சா தான் அது நாளடைவில் புழு எதுவும் வைக்காமல் நல்லபடியாக வரும்.
பிடிக்காது சார்.
கருவாடு கருவாடு மாதிரி வரும். இல்லைன்னா ஃபுல்லாக புழு வச்சிடும். அதனால உப்பு மஞ்சள் பொடி இவ்வளோ தூரம் போடுறோம்.
ஆ போடுங்க சார்.
அப்புறம் பாயத்தை பாய்க்கிறியா, அது கடைசியில் அம்பா போயிடும்.
அதான் போடுங்க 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 வாங்கி போடுங்க.
கொடுங்க மஞ்சள் விருப்பம் இருந்தா பிரிப்பா, விருப்பம் இருந்தா
அதான் அடி.
அப்புறம் அதெல்லாம் தெருவு தான். அந்த அதுக்குள்ள வைங்க, ஆ வைங்க, தெரு தான்.
அங்கிட்டு புரட்டு,
இந்த வெட்டுறாங்கல்ல தெரு தான் அது. அதுக்குள்ள இருக்கும் சதை.
போடு.
இதெல்லாம் காயுமா? வைங்க, உள்ள வைங்க, அமுக்குங்க வச்சுக்கிட்டு வைங்க. வேறு தனி கறியை இவனை தான் கேட்ச் பண்ணணும். அப்படி மலத்து போட்டாங்க. அதே மாதிரி அங்கிட்டு ஒரு வெட்டு வெட்டுங்க.
அங்கிட்டு புரட்டுங்க.
இப்போ என்ன வச்சா தண்ணி ஓடினே.
நீ வெட்டின எடுத்து அதே மாதிரி இங்கிட்டு ஒரு வெட்டு வெட்டுங்க.
ம் கலருக்குன்னு தண்ணி ஓடும்.
ம்
ம்
இன்னும் கொஞ்சம் வெட்டுங்க, இழுத்து வெட்டுங்களேன். கருவாடு தானே மீனா? ஆ அவ்வளோதான்.
போடுங்க.
வெட்டி போட்டுருவோம். உள்ள கூடி மஞ்சளும் உப்பும்.
கொஞ்சம் தான் வைக்கணும். சரியான இதுதான் கறி என்ன
சரி அம்மா
அது வந்துட்டா
ம் போதும்.
மீன் நல்லா இல்லைன்னா தூர போட்டுருவோம், கருவாடை தூர போடுவோமா? இந்த கண்ணை ஒரு குத்து குத்தி கண்ணுக்குள்ள கொஞ்சம் வைங்க கத்துற. அதில் தான், அதில் தான் உள்ளே வைங்க.
இல்லை, இது ஒன்று எடுத்துருமா?
ஆ ஆ கண்ணை
இருக்கு, அதை விட அழகு
கண் எடுக்காத, கண் எடுக்காத.
எடுக்காதியா, எடுக்காம உள்ளே வைங்க, அமுக்குங்க.
ம் அவ்வளோதான்.
கண்ணை கொடுத்துருக்கு
சாக்குங்க, சாக்கில் வைங்க.
அடுத்த திருப்பு, அடுத்த கண்ணுக்கு, அடுத்த கண்ணையும் பாரு.
இந்த இருக்கு உப்பு இருக்கும் பாரு மேலே ராய் விடு.
அதில் ஒரு கோடு போடலாம்ல வால்லாம்.
கருத்துற அவன் கையில் கூட நடுவே கிழிச்சு விடலாம்.
அதில் கிழிச்சு விட்டுட்டு ஒரு உப்பு
இப்படி தானே
ஆமாம், இல்லை நேராக வால் வரைக்கும் கிழிக்கலாம்.
வைங்க. அப்படி நேராக ஒரு கோடு நல்லா போடுங்க,
போதும் கத்தி இருந்தா
ரெண்டு கோடு மூணு கோடு போடலாம்.
சூப்பராக இருக்கும். வேணுமா?
போடு, ஏதோ எந்த உப்பா இருந்தாலும் பாரு கறியா இதெல்லாம் காயுமா?
கல் உப்பு போடு, கல் உப்பு போட்டு வைங்க.
ஆ கறி இருக்கா?
ஆ காயவே செய்யாது.
வைங்க வைங்க, உப்பு அள்ளி வைங்க, மஞ்சள் அள்ளி வைங்க. வேறு என்ன காய கத்துறேன் கொண்டாங்க.
ஆமாம்
மஞ்சள் இல்லையா? இதை போடுங்க. இந்த விருப்பா
சரிதான்.
போதும்பா.
ம்
ஆ ரொம்ப அள்ளி தள்ளாதியா.
ராங்க ராங்க கூட ஒரு கூட இதுல இருந்து போடுங்க.
ம்
கருவாடு உப்பு கச்சிரும்.
கருவாடு மாதிரி உப்பு வைக்காம என்ன செய்யும்? என்ன வெங்காச்சலா இது?
ஏ போதும், கரியரியா வந்துட்டீங்க. அந்த அவனுக்கு சொன்னது மாதிரி புளி குழக்கு மாதிரி ஒருத்தனை வெட்டினான மாதிரி.
ஆ ரொம்ப உப்பு போடாதேப்பா, வேற சதை விட்டு போன சதையா.
அங்கே பிடிக்கும்.
சாக்கு சாக்கு சண்டை சாக்கு
அது சாக்கடை அங்கிட்டு வெட்டணும்.
வளர்த்துங்க, அங்கிட்டு வரல அதே மாதிரி அங்கிட்டு ஒரு மலத்து மட்டும் வளர்த்துங்க.
இந்தா
அதுலேயே மஞ்சள் எல்லாம் போயிடும்.
போது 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 போது.
இதுல ரெண்டு கிளிப் மட்டும் கிழிங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
நம்ம இவ்வளோ நேரம் வெட்டி உள்ள மஞ்சள், உப்பு, சீரக பொடி எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கருவாடை ஒரு சணல் சாக்கில் வச்சு கட்டி நம்ம ஏற்கனவே தோண்டி
சரி, அந்த மஞ்சள் மஞ்சள் அள்ளி உள்ள போடுங்க, சும்மா போடுங்க. மஞ்சள் உப்பு தானே. அப்படியே அள்ளுங்க, கட்டி அள்ளுங்க, கட்டி அள்ளிங்க.
வசந்தி
வச்சுருக்கக்கூடிய அந்த குழியில் வந்து போட்டு புதைக்க போகிறோம். இதை புதைச்சிட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நாள் இல்லைன்னா ஆறு நாளில் எடுத்துடணும். எடுக்கும்போது அது நல்ல கம கமன்னு ஒரு நல்ல முறையில் வந்து நம்மளுக்கு கருவாடாக கிடைக்கும்.
இல்லை அதில் எடுத்து.
கூட ஒரு கட்ட படப்பா.
ம் கறி வேணுமா?
இந்த கை கலந்துல
கயிறு வாங்க.
மீன் இறக்கி முடிச்சிருப்பாங்க.
யாரு
அண்ணனி
இந்தா நடுக்கட்டு போட்டா
யார் மீன்?
அண்ணனி ஆனந்த்.
கொஞ்சம் நல்லா டிஸ்டன்ஸ் கீப் பண்ணி வை.
கருத்துல பாடி மாதிரி தான் இருக்கு.
இப்பயும் எடுத்துட்டீங்களா?
என்ன புளி தப்போம்ல.
போதும் போதும். ஏன்னா நாயா இருப்பது
ஏ குழி காணாது, இவ்வளவு வேற தாண்ட வேண்டாமா?
ஆ சரியா. ஆள் வைக்கவா?
ம் மூடு மூடு.
எங்க மம்பட்டி கணக்கு வச்சிருந்தேன்.
இந்த இருக்கு இந்த இருக்கு இந்த இருக்கு.
இந்த இருக்க
அவர் கரெக்டு.
எடுக்கிற ஜாடை பாருங்க. மூக்குறது யாரு? என்ன?
ஏ ஒரு ரூபா ரெண்டு ரூபா இருந்தா பாரு.
ஐயா அம்மா ஐயா அம்மா,
ஐயோ
போட்டோ எடுக்கிறான். இங்க பாரு எப்படின்னு. நல்லா அடியா.
முகத்தை பாக்குறவங்க எல்லாம் பாத்துக்குங்க.
ஏன் அம்பியா நல்லா எடுத்துரு.
ம்
அவர் மூஞ்சி தான் சூம் பண்ணி எடுக்கேன்.
ஆறு நாள் கழிச்சு தான் திறக்கணும் இதை.
நாலு நாள் தான் ஐயா. ஈச்சி உள்ள லாடு இருக்கக்கூடாது. முள்ளையும் வெட்டி ஐயா.
கத்தாலே கத்தால.
நாய்
போதும் போதும்.
ஆளுக்கு ஐநூறுரூவா செத்துச்சு பண்ண.
தண்ணி ஊற்றுனாங்க.
எனக்கு கருவாடு வேணாம், காசு.
ம்.